உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற சனிப்பெயர்ச்சி மார்ச் 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற சனிப்பெயர்ச்சி பலன்களைத்தான் நாம் இப்பொழுது பார்க்கவிருக்கிறோம். சனிப்பெயர்ச்சி பலன்கள் என்ற உடனேயே ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விதமான தாட்ஸ் என்ன அப்படின்னா, சனி நம் வாழ்வை கெடுத்து விடுவார், சனி நம்மளை கூட்டு வந்து நடு ரோட்ல விட்டுருவார், சனி வந்து வாழ்க்கையவே வந்து மாற்றி போடுவார், என்னென்னமோ நமக்கான கற்பனைகள், மிதமிஞ்சிய கற்பனைகள். சனி என்னமோ கெடுப்பதற்காகவே இருக்கின்ற கடவுளை போலவும், நம்ம வந்து சனியினால பாதிக்கப்படுற சாதாரண பாமர மக்கள் மாதிரியும் நமக்கு ஒரு நினப்பு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இங்க இறைவன் தான் எல்லாம். நீங்க நல்ல ஒரு குட் சோலாக, நல்ல ஆன்மாவாக, நல்ல மனிதராக இருக்கும் பொழுது சனி உங்களுக்கு ஒன்றுமே செய்ய மாட்டார். சனி ஒரு அசஸ்மெண்ட் காட். நீங்க ஏதேனும் தவறுகள் இழைக்கும் பட்சத்தில் சனி வந்து உங்களை தண்டிக்க வருகிறார், அவ்வளவுதான். சோ அப்போ இந்த 29ஆம் தேதி சனி பகவான் எங்கிருந்து எங்க பெயர்ச்சி அடைகிறார்? கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்லும் சனி பகவான் குருவினுடைய வீட்டிற்கு செல்லுகிறார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒண்ணு தெளிவா புரிஞ்சுக்கோங்க, ஜோதிட படித்தவர்களாகட்டும் அல்லது ஏனைய மற்றவர்களாகட்டும் எல்லோருக்கும் சொல்றது ஒண்ணுதான். சனி குருவினுடைய வீட்டிற்கு செல்வதால் அவருக்கு தோஷம் இல்லை. குருவினுடைய வீட்டுல என்னைக்குமே தோஷம் இல்லை. சோ அவ்வகையில ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு என்ன விதமான பெயரோடு வருகிறது? சனியினுடைய ஒவ்வொரு 12 ராசிகளுக்கும் ஒவ்வொரு பெயர்ச்சிக்கேற்ற ஒரு பெயர் உண்டு. அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சனியை நாம் லாப சனி என்று அழைக்கிறோம். லாப சனினா என்ன? லாபங்களை தரும் சனி லாபசனி, அவ்வளவுதான். ஏன் லாப சனின்னு சொன்னாங்க? ஏன்னா சனி 11ஆம் வீடாகப்பட்ட லாபஸ்தானத்தில் வருகிறது, அதனால லாபசனின்னு சொல்றாங்க. சோ லாபசனியாக வரக்கூடிய சனி பகவான் என்ன பலன்களை தருகிறார்? கார்த்திகை ரோகிணி மிருகசீரிஷம், கார்த்திகை ரோகிணி மிருகசீரிஷம் இந்த 3 நட்சத்திரக்காரர்கள் மட்டும்தான் இந்த ரிஷபராசிக்குரியவர்கள். இந்த ரிஷபராசிக்குரியவர்களுக்கு என்ன பலன்கள் ஏற்படும்? 11 அப்படிங்கிறது உபஜயஸ்தானம் என்று பொருள். உபஜயஸ்தானத்திலே தன்னால் யாரையுமே ஜெயிக்க முடியாத இடம் அப்படின்னா அது 11. 11ஆம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் அதற்கு தோஷமே இல்லை என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. எந்த கிரகமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு கெடுதல் பண்ற எந்த கிரகமா இருந்தாலும் 11ஆம் வீட்டுல இருந்துட்டானா அவனுக்கு தோஷம் இல்லை என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதே நேரத்திலே குரு பகவானுடைய வீட்டிற்கு சென்றாலும் தோஷம் இல்லை என்று சாஸ்திரம். அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி 9 கூடிய, நீங்கெல்லாம் யாரு? உபய லக்னம், நீங்கெல்லாம் வந்து என்ன ஸ்திர லக்னம்னு பேரு. ஸ்திர லக்னம்னா 9 கூடிய சனி பாதகாதிபதி, உங்களுக்கு வந்து கெடுதலை மட்டுமே செய்பவன்.
நியாயமா அவன் வந்து உங்களுக்கு கெடுதல் பண்ணணும், 9 கூடையவன். ஆனா அவன் 11ஆம் வீட்டிற்கு சென்று உங்களுக்கு நல்லது பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதாவது பாக்யாதிபதி லாபாதிபதியினுடைய வீட்டிற்கு சென்று விட்டார். அந்த லாபாதிபதி குருவினுடைய வீட்டில் அமர்ந்து கொண்டு அவர் 3, 7, 10 பார்க்கிறார். குரு வீட்டில் உட்கார்ந்தது ஒரு சந்தோஷம், பாக்யாதிபதி லாபாதிபதி வீட்டில் உட்கார்ந்தது ஒரு சந்தோஷம். அதே மாதிரி மூன்றாவது சந்தோஷம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா லாப சனியாக வருகிறார். இது வரைக்கும் இந்த சனியால நீங்க வெறும் நஷ்டம் தான் பட்டீங்க. ஆனா இவரால இனிமேல் லாபப்படப்படுங்க. நீங்க நஷ்டப்பட்டீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். சொல்ல போனா கடந்த 2.5 வருஷமும் ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி 10ஆம் வீட்டில் இருந்தார். 10லே சனி இருந்தால், 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டுன்னு சாஸ்திரம் சொல்லுது. அப்ப 10ல வந்து சனி இருக்கும் பொழுது 11ஆம் வீட்டிற்கு வந்து லாபசனி லாபங்களை அள்ளி கொடுக்க போகிறார். சும்மா லாபம்னா 1 2 லாபம்லாம் கிடையாது. அதனாலதான் சொல்றது, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். சனி லாபம் கொடுக்கும்னு முடிவு பண்ணிட்டா அப்படி லாபம் பண்ணுவார். 1 ரூபா பொருளை 10 ரூபாய் கொடுப்பார் சனி. ஏன்னா அவ்வளவு லாபத்தை கொடுப்பார். ஆனா உங்களை அந்த லாபத்தை அடையறதுக்குள்ள உங்களை போட்டு பெண்டு எடுத்து சித்திரவதை பண்ணி ஏண்டான்னு ஆக்கிடுவார். அது அவரோட குணம். ஏன் அப்படின்னா எல்லாருமே ஒரே மாதிரி டார்கெட் அச்சீவ் பண்ண மாட்டாங்க. எல்லாருமே ஒரே மாதிரி, எல்லா பாஸும் ஒரே மாதிரியான அப்ரிசியேஷன்ஸ் பண்ண மாட்டாங்க. சில பேர் சில மாதிரி அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, சில பேர் சில மாதிரி அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. சில பாஸ் கடைசி வரைக்கும் சொல்லிட்டே இருப்பாரு, நீங்க எனக்கு கமிட் பண்ணீங்க, அந்த கமிட்மெண்ட் ஒன்றும் நடக்கவே இல்லை, நீங்க கேட்டதை நான் கொடுத்துட்டேன், நான் கேட்டதை நீங்க ஒன்றும் தரவே இல்லை, சொல்லிக்கிட்டே இருப்பாங்க அந்த பாஸ். இவர் டார்ச்சர் தாங்காமே நம்ம அதை பண்ணிடுவோம். அந்த மாதிரி 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு டார்கெட் வச்சு அதை நோக்கி முன்னேற சொல்லி டெய்லி உங்களை, ஏன்னா சனி 11, 12, 1ஆம் இடத்தை பார்க்கிறார். ஒன்றுங்கிறது லாபம், ஒன்றுங்கிறது உயிர், ஒன்றுங்கிறது உடல், ஒன்றுங்கிறது எண்ணங்கள், ஒன்றுங்கிறது சிந்தனை. இதை சனி பார்க்கும் பொழுது என்ன ஆகும்னா உடல்ல இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் எல்லாம் தன்னால் போயிடும். சோம்பேறித்தனம், கர்வம், அகங்காரம், முயற்சியின்மை, இது அத்தனையும் போயிடும். சனி உடம்ப பார்க்கறதுனால உடம்பு கெடும்னு சில பேர் சொல்லுவாங்க. இல்லை, சனி உடம்ப பார்க்கறதுனால உடல் நிலையில மாற்றங்கள் ஏற்படும். சொல்ல போனா நீங்க இன்னும் ஓடணுங்கிற எண்ணம் உங்களுக்கு வரும். இன்னும் வேகமா பணிபுரியணும், நமது இலக்கை சீக்கிரம் அடைந்து விட வேண்டும், 100 மீட்டர் ஓடுகின்ற நான் மராத்தான் ஓட வேண்டும் போன்றபடி உங்கள் எண்ணங்களை நீங்கள் விரிவாக்குவீர்கள். 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் 7ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை பார்க்கிறார். 5 என்பது புத்திரஸ்தானம். புத்திரஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது குழந்தை பிராப்தி, அந்த குழந்தை பிராப்தியை தர்றதுனால சந்தான பிராப்தியை கையில கொடுத்துறார். யாரெல்லாம் சந்தான பிராப்தி இல்லாம இருக்காங்களோ அவளுக்கெல்லாம் சந்தான பிராப்தியை நிரம்ப கொடுக்கிறார் சனி பகவான். அடுத்து சனி பகவான் 10ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தை பார்க்கிறார். அஷ்டமஸ்தானம் என்பது உங்களுக்கு நிரந்தர சொத்து, அசையா சொத்து, மாங்கல்ய பலம், பத்திரங்கள், உங்களுடைய சேமிப்புகள், தொட முடியாத சேமிப்புகள், எஃப்டின்னு சொல்லுவா, அது வந்து பார்த்தீங்கன்னா பிக்ஸ்டு டெபாசிட், அது எல்லாத்தையும் டெவலப் பண்ணி தர்றது சனியோட வேலை. இப்பயே நீங்க வந்து நீங்க சொல்ற இந்த சீட்டு போடுறது மாதிரியான விஷயங்கள், மாதாந்திர ஒரு தொகையை சேமிப்பு தொகையா நீங்க எடுத்து வச்சுட்டு அதை நீங்க சேமிக்க ஆரம்பிப்பீங்க. அசையா சொத்துக்கள் மேல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துடும். நான் மெல்ல மெல்ல இந்த மாதிரி சேர்த்தனேன்னா இந்த இடம் என்னோடதாயிடும் இந்த வருஷத்துக்குள்ள. அப்புறம் இந்த இடத்துல நான் இந்த மாதிரி பிசினஸ் பண்ணுவேன், எனக்குரிய ஸ்தாபனத்தை கட்டிப்பேன், அந்த ஸ்தாபனத்தில இருந்து நான் ஒர்க் பண்ணுவேன் போன்ற எண்ணங்களை விரிவாக்குவார். ஸோ ரிஷபராசிக்காரர்களுக்கு லாபசனி வேற என்னெல்லாம் பலனை தருவார். 11ஆம் இடம் என்பது மாமனார். மாமனாருடைய அனுகிரகம் பரிபூர்ணமா சித்திக்கிற மாதிரி இந்த 11க்குரிய சனியை அனுகிரகம் பண்றார். 11க்குரிய சனி பகவான் நண்பர்களால இதெல்லாம் வந்து உங்க நண்பர்களால் உங்களுக்கு கிடைக்கிற சகாயங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி பண்றார். ரிஷபராசிக்காரர்கள் நண்பர்களால் அனுகூலம், மாமனார் மாமியாரால் உங்களுக்கு நற்பெயர், அதே மாதிரி உங்களுக்கு 11ஆம் இடத்திலிருந்து உபஜயஸ்தானத்தில் சனி என்பதால் வெற்றி மேல் வெற்றி போன்ற அத்தனை விஷயங்களும் இந்த சனி தரும் நற்பலன்களாக உங்களுக்கு வரப்போகிறது. மகிழ்ந்து கொண்டாட போகிறீர்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணு மாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். ஸ்ரீமடம்னா பிராண்ட், உலகத்தில் அத்தனை பேருக்கும் தெரியும் ஸ்ரீமடமா. இங்க நடக்கின்ற சனிப்பெயர்ச்சி யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.